இன்றைய உணவு. ஆண்டவரின் வாக்கை கேளுங்கள். ஆண்டவர் கூறுவது இதுவே: நாளை இந்நேரம் சமாரிய நகர வாயிலில் ஒரு மரக்கால் கோதுமை மாவு ஒரு வெள்ளிக்காசுக்கும் இரண்டு மரக்கால் வார்கோதுமை ஒரு வெள்ளிக்காசுக்கும் விற்கப்படும் என்றார் எலிசா. அரசனுக்கு பக்கபலமாயிருந்த அதிகாரி கடவுளின் அடியவரை நோக்கி, இதோ பாரும், ஆண்டவர் வானின் கதவுகளை திறந்துவிட்டாலும் இத்தகைய காரியம் நடக்குமா என்று கேட்டான். அதற்கு அவர், இதை உன் கண்ணால் காண்பாய், ஆனால் அதில் நீ எதையும் உண்ணமாட்டாய் என்றார் எலிசா. இரண்டு அரசர்கள் நூல் அதிகாரம் ஏழு அருள்வாக்குகள் ஒன்று இரண்டு. அன்பிற்குரியவர்களே, அத்திமரத்தடியில் அமர்ந்திருந்தார் இறை அடியவர் ஒருவர். அவரிடம் வந்து பலர் தங்கள் வாழ்வில் சில காரியங்கள் நினைத்தது போல் நடக்கவில்லை என்று வருந்தி கூறுகையில், நம்பிக்கையுடன் மனம் தளராமல் கடவுளிடம் தொடர்ந்து மன்றாடுங்கள். நீங்கள் கேட்பது கடவுளுக்கு ஏற்புடையதாயிருந்தால் ஏற்ற வேளையில் எல்லாம் நடக்கும் என்றார். அரச அதிகாரியின் நம்பிக்கையற்ற கேள்விக்கு பதில் கூறிய எலியா, நீ உன் கண்ணால் காண்பாய், நீ எதையும் உண்ணமாட்டாய் என்று கடிந்துரைப்பது நம்பிக்கையற்றோருக்கு கூறப்படுகின்ற பதிலுரையாகின்றது என்று கூறி அனுப்பினார். ஒரு வீட்டு தலைவன் அடியவரிடம் தான் வேண்டுவதெல்லாம் அருகருகே உள்ள வீடுகளுக்கு அப்படியே நடக்கிறதே என்று கூறிட, வேண்டுதல் தன்னலம் கருதியதாய் இருந்திடாமல் பலரும் பயன்பெற கேட்டிட வேண்டும் எனவும் அறிவுறுத்தி அனுப்பினார். ஆண்டவரே, என் பிள்ளைகளும் என் பிள்ளைகளை ஒத்த வயதினரும் கல்வியிலும் ஞானத்திலும் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்கிட வேண்டும் என்று வேண்டினான். அவ்வேண்டுதல் கேட்கப்பட்டதாய் அவ்வாறே நடந்தது. கடவுளுக்கு நன்றி கூறினான் அவன். உங்களிடையே குறைவான ஞானம் கொண்டிருப்போர் கடவுளிடத்தில் கேட்கட்டும், அப்பொழுது அவரும் ஞானத்தை கொடுப்பார். அவர் முகம் கோணாமல் தாராளமாய் எல்லாருக்கும் கொடுப்பவர். யாக்கோபு எழுதிய திருமுகம் அதிகாரம் ஒன்று அருள்வாக்கு ஐந்து. இன்றைய நாள் இறையருளால் தாராளமாய் எல்லாரும் அன்போடு வேண்டி பெற்றுக்கொண்டவர்களாய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்திடும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.